நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமோ, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமோ, உன் வார்த்தையில் உண்டு அற்புதமே, உன் வார்த்தையில் உண்டு அற்புதமே. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வே தேவா. கல்லுக்கு தலையை வைத்தவர் நீ, அதற்குள்ளும் ஜீவன் தந்தவர் நீர். கல்லுக்குள் தலையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா, உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா. நீரின்றி வாழ்வே இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல் துதிப்பேனையா.
அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றார், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றார், 1000 ஆண்டுகள் போதாதையா, 1000 ஆண்டுகள் போதாதையா. நீ இன்றி வாழ்வேது இறை. ஆண்டவரே, வெறும் ஒரு நிமிடத்திலும் நீங்கள் செய்கிறீர்கள் சுவாமி. அத்தனை நன்மைகளுக்கும் ஆண்டவரே ஓர் 1000 ஆண்டு போதாது சுவாமி. நாங்கள் உமக்கு நன்றி சொல்ல கர்த்தாவே ஒவ்வொரு நிமிடமும் ராஜா உமக்கு நாங்கள் நன்றி பிள்ளைகளாக வாழ வேண்டும் ஆண்டவரே. அன்ற நன்றி எங்கள்.